கோவை, திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி இந்த ஊர்களோட பெயரை கேட்டாலே முதல்ல நம்ம மனசுல வர்றது என்னன்னா தொழில், வியாபாரம், பணக்காரர்கள். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சமூகம் கவுண்டர் சமூகம். இவங்க வெறும் விவசாயிகள் மட்டும் இல்ல, சிறந்த தொழில் அதிபர்கள், புத்திசாலியான பண நிர்வாகிகள். இன்னைக்கு நாம கவுண்டர்களோட பணம் மற்றும் வியாபார திறமைகள் பத்தி பேச போறோம். இந்த திறமைகள் எந்த சமூகத்தவரும் கத்துக்கலாம், வாழ்க்கையில பயன்படுத்தலாம். என் நண்பன் ஒருத்தன் இருக்கான். அவன் பேர் குமார். கோவை பக்கம் வளர்ந்தவன். அவனோட தாத்தா கிட்ட இருந்து அவன் கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. குமார் சின்ன வயசுலயே அவனோட தாத்தா கூட வயல்வெளிக்கு போவான். அங்க தாத்தா சும்மா உழவு மட்டும் கத்துக் கொடுக்கல, ஒவ்வொரு வேலையிலும் ஒரு பாடம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாராம். பயிர் விதைக்கிறதுக்கு முன்னாடி மண்ணை பரிசோதி, விலை பார்த்து விதை வாங்கு, சந்தையை கவனி, விற்கிற நேரத்தை சரியா தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் விவசாயம் மட்டும் இல்ல, வியாபாரத்தோட அடிப்படை பாடங்கள். இந்த சமூகத்துல இருக்கிற முதல் பெரிய திறமை எளிமையான வாழ்க்கை, பெரிய சேமிப்பு. 10 ரூபாய் சம்பாதிச்சா 3 ரூபாய் செலவு பண்ணு, 7 ரூபாய் சேமி இன்னும் இவங்க வாழ்றாங்க. இதுதான் செல்வத்தோட அடிப்படை. நீங்க பெரிய சம்பளம் வாங்கலாம், ஆனா எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா என்ன பயன்? கவுண்டர்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை முறை எளிமையா இருக்கும். காலையில கஞ்சி, மதியம் சாதம், இரவு தோசை, இதுதான் அவங்க உணவு. ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை. மகாபாரதம் படத்துல ஒரு வசனம் வரும், சம்பாதிச்சதை காப்பாத்த தெரியாதவன் அழிஞ்சு போவான். இது கவுண்டர்களுக்கு ரத்தத்திலேயே ஓடுது. அவங்க சம்பாதிக்கிறத விட சேமிக்கிறதுல கவனம் அதிகம். இன்னைக்கு நாம எல்லாரும் கடன் வாங்கி வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம். ஆனா கவுண்டர்கள் முதல்ல பணம் சேர்ப்பாங்க, அப்புறம் வாங்குவாங்க. கடன் என்பது அவங்களுக்கு கடைசி வழி, முதல் வழி இல்ல. இரண்டாவது திறமை சமூக ஒற்றுமை மற்றும் வலைத்தொடர்பு. கவுண்டர் சமூகத்துல யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தா சமூகம் முழுசும் உதவும். புதுசா தொழில் ஆரம்பிக்கணுமா, சமூகத்துல யாராவது வழிகாட்டுவாங்க, உதவுவாங்க, தொடர்புகள் கொடுப்பாங்க. இதுதான் உண்மையான வலை தொடர்பு. இன்னைக்கு நாம லிங்க்டின்ல தொடர்புகள் சேர்க்கிறோம், ஆனா உண்மையான உதவி கிடைக்குதா? கவுண்டர்களோட வலை தொடர்பு உண்மையானது, பலமானது. திருப்பூர்ல ஏன் இவ்வளவு துணி தொழில்கள் வந்துச்சு தெரியுமா? ஒருத்தன் ஆரம்பிச்சான், வெற்றி பெற்றான். அப்புறம் அவனோட சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாரும் அதே தொழில்ல இறங்கினாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட்டாங்க. போட்டி இருந்தாலும் ஒற்றுமையும் இருந்துச்சு. இதுதான் கூட்டு வளர்ச்சி. அமிதாப் பச்சன் பிளாக் படத்துல சொல்லுவாரு, தனியா வளர்றதை விட கூட்டா வளர்றது பெருசுன்னு. மூன்றாவது திறமை நிலம் மற்றும் சொத்து முதலீடு. கவுண்டர்கள் எப்பவுமே நிலத்துல முதலீடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும், பங்குச்சந்தை ஏறும் இறங்கும், வணிகம் நஷ்டம் போகலாம், ஆனா நிலம் எப்பவும் மதிப்பு கூடும். நிலமே செல்வம் இன்னும் அவங்க நம்பிக்கை. இன்னைக்கு நீங்க கோவை, திருப்பூர் பக்கம் பாருங்க, பெரும்பாலான நிலங்கள் கவுண்டர்களோட கைகள்ல இருக்கு. என் நண்பன் குமார் சொன்னான், என் தாத்தா ரொம்ப ஏழையா இருந்தாரு, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நிலம் வாங்கினாரு, கஷ்டப்பட்டு வாங்கினாரு. அந்த நிலம் தான் இன்னைக்கு எங்க குடும்பத்தோட பலம். இதுதான் தலைமுறை செல்வம்.
உங்க பிள்ளைங்களுக்கு பணம் மட்டும் போதாது, சொத்து வேணும். அது தலைமுறை தலைமுறையா வளரும். நான்காவது திறமை, விவசாய அறிவை வியாபாரமாக மாற்றுதல். கவுண்டர்கள் வெறும் விவசாயிகள் இல்ல, அவங்க விவசாய தொழிலதிபர்கள். பயிர் விளைவிப்பது மட்டும் இல்ல, எப்போ விதைக்கணும், எந்த பயிர் விதைக்கணும், எப்போ விற்கணும், எங்க விற்கணும், இதெல்லாம் கணக்கு போட்டு பண்ணுவாங்க. மழை வரும் காலத்துக்கு முன்னாடியே தண்ணீர் பயிர்கள் விதைப்பாங்க. விலை குறையும் போது விற்க மாட்டாங்க, கிடங்குல வச்சிருப்பாங்க. விலை ஏறும் போது விற்பாங்க. இன்னைக்கு நீங்க எந்த வியாபாரம் நடத்தினாலும் இந்த திறமை வேணும். சந்தையை புரிந்துக்குங்க, தேவையை அறிந்துக்குங்க, சரியான நேரத்துல சரியான முடிவெடுங்க. கஜினி படத்துல ஆமீர் கான் சொல்லுவாரு, திட்டமில்லாம வெற்றி இல்லை. கவுண்டர்கள் எப்பவும் திட்டமிட்டு வேலை செய்வாங்க. ஐந்தாவது திறமை, ஆபத்தை எதிர்கொள்ளும் துணிவு. பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை, கவுண்டர்கள் ரொம்ப தைரியமானவங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க பயப்படுவதில்லை. நஷ்டம் வரலாம், ஆபத்து இருக்கலாம், ஆனா முயற்சி பண்ணாம இருக்க மாட்டாங்க. திருப்பூர்ல எத்தனையோ பேர் சின்ன கடை வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரிய நிறுவனமா மாறி இருக்காங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், அவங்க குருட்டுல ஆபத்து எடுக்க மாட்டாங்க, கணக்கு போட்ட ஆபத்து.
தொழில் தெரிஞ்சவங்களோட பேசுவாங்க, சந்தையை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, சின்னதா ஆரம்பிப்பாங்க, அப்புறம் பெருசா பண்ணுவாங்க. ராக்கி படத்துல சில்வஸ்டர் ஸ்டாலோன் சொல்லுவாரு, வெல்றதுக்கு துணிவு வேணும், ஆனா புத்திசாலித்தனமான துணிவு வேணும். இதுதான் கவுண்டர்களோட வியாபார பாணி. ஆறாவது திறமை, அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்தல். கவுண்டர் குடும்பங்கள்ல பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலயே பணம் பத்தி கத்துக் கொடுப்பாங்க. பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறதோட வீட்ல வியாபாரம், விவசாயம், பணம் மேலாண்மை இதெல்லாம் நேரடியா கத்துக்குவாங்க. வார இறுதி நாட்கள்ல அப்பா கூட கடைக்கு போவாங்க, வயல்வெளிக்கு போவாங்க. அங்க நடைமுறை பாடங்கள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பள்ளிகள்ல பண மேலாண்மை கத்துக் கொடுக்கறாங்களா? இல்லையே. நாம பட்டப்படிப்பு முடிச்சு வெளியில வர்றப்போ கடன் என்றால் என்ன, வட்டி என்றால் என்ன, முதலீடு எப்படி செய்வது, இதெல்லாம் தெரியாம தான் வர்றோம். கவுண்டர் பிள்ளைகள் 10 வயசுலயே இதெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. இதுதான் நடைமுறை கல்வி. ஏழாவது திறமை, கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம். கவுண்டர்கள் காலையில 4 மணிக்கு எழுந்துடுவாங்க, வயலுக்கு போவாங்க, வேலை பார்ப்பாங்க, அப்புறம் கடைக்கு போவாங்க, மாலையில மீண்டும் வயல் வேலைகள். ஓய்வு என்பது அவங்க வாழ்க்கையில குறைவு. ஆனா இந்த கடின உழைப்பு தான் அவங்கள வெற்றியடைய செஞ்சிருக்கு. சாலமன் பாப்பையா பாபநாசம் படத்துல சொல்லுவாரு, நேர்மையோட உழைப்பு எப்பவும் பலன் தரும்னு. இன்னைக்கு நாம எல்லாரும் வேலை வாழ்க்கை சமநிலை பத்தி பேசுறோம். அது நல்லதுதான். ஆனா வெற்றி பெற வேணும்னா குறிப்பா தொழில் ஆரம்ப கட்டத்துல கடுமையா உழைக்கணும். கவுண்டர்கள் இதை நல்லா அறிவாங்க. அவங்க வாழ்க்கையிலேயே ஒழுக்கமான வேலை நேரம், ஓய்வு நேரம் எல்லாம் இருக்கும். விடுமுறை எடுப்பாங்க, குடும்பத்தோட நேரம் செலவழிப்பாங்க. ஆனா வேலை நேரத்துல 100% கவனம். எட்டாவது திறமை, பணத்தோட மதிப்பு தெரிஞ்சுக்குதல். கவுண்டர்கள் ஒவ்வொரு ரூபாயோட மதிப்பையும் அறிவாங்க. வீண் செலவுகள் செய்ய மாட்டாங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்க மாட்டாங்க, தேவையானதை மட்டும் வாங்குவாங்க. இதுதான் செல்வந்தர்களோட ரகசியம். ஏழை மனிதன் தான் பணக்காரன் மாதிரி நடிக்கிறான், பணக்காரன் எளிமையா வாழறான்னு ஒரு பழமொழி இருக்கு. இது கவுண்டர்களுக்கு 100% பொருந்தும்.
என் நண்பன் குமார் கிட்ட ஒரு கதை கேட்டேன். அவனோட மாமா ரொம்ப பணக்காரரு, பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு. ஆனா அவரு நடையில தான் எல்லா இடத்துக்கும் போவாராம், சைக்கிள்ல போவாராம். ஏன்னு கேட்டா சொல்லுவாராம், இருக்கிற பணத்தை எதுக்கு வீணா செலவு பண்றது, நடந்து போனா உடம்புக்கும் நல்லது, பணமும் மிச்சம். இதுதான் உண்மையான பணக்கார மனநிலை. ஒன்பதாவது திறமை கடன் தவிர்த்தல் மற்றும் கடன் முடிக்கும் அவசரம். கவுண்டர்கள் கடன் வாங்கினா அது அவங்களுக்கு பெரிய கவலை. எவ்வளவு சீக்கிரம் முடிக்கலாமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிருவாங்க. வட்டி கட்டுறதை விட முதல் பணத்தை திருப்பி கொடுக்கறதுல கவனம். இன்னைக்கு நாம கடன் மேல் கடன் வாங்கி வாழறோம். வீட்டு கடன், கார் கடன், தனிநபர் கடன், கடன் அட்டை கடன் எல்லாம் சேர்ந்து நம்மள நசுக்குது. 16 வயது நிலை படத்துல கமலஹாசன் பாட்டு இருக்கு, சென்ற இடத்தை மறவாதே, செல்லும் இடத்தை தவறாதேன்னு. கடன் வாங்கினா அதை மறக்காம சீக்கிரம் அடைக்க தவறாம இருக்கணும். கவுண்டர்கள் இதை கடைபிடிக்கிறாங்க. அதனாலதான் அவங்க குடும்பங்கள் பொருளாதாரத்துல வலிமையா இருக்கு. 10வது திறமை பல வருமான ஆதாரங்கள். கவுண்டர்கள் ஒரே வருமான ஆதாரத்துல தங்கி இருக்க மாட்டாங்க. விவசாயம் இருக்கும், அதோட கடை இருக்கும், வாடகை சொத்து இருக்கும், சில நேரம் சிறிய தொழிற்சாலை இருக்கும். ஒரு ஆதாரத்துல பிரச்சனை வந்தா மத்த ஆதாரங்கள் காப்பாற்றும். இதுதான் பாதுகாப்பான பொருளாதார திட்டமிடல். ராஜாவுக்கு செக் படத்துல விஜயகாந்த் சொல்லுவாரு, ஒரே கூடையில எல்லா முட்டையும் வைக்காதேன்னு. இது முதலீட்டு உலகத்தோட அடிப்படை விதி. கவுண்டர்கள் இதை நடைமுறையில பின்பற்றாங்க. அவங்களோட வருமானம் பல திசைகள்ல இருந்து வரும். ஒரு திசையில பிரச்சனை வந்தாலும் குடும்பம் பாதிக்காது. 11வது திறமை நீண்ட கால சிந்தனை. கவுண்டர்கள் இன்னைக்கு மட்டும் யோசிக்க மாட்டாங்க, நாளைக்கும் யோசிப்பாங்க, 10 வருஷம் கழிச்சும் யோசிப்பாங்க. மாம்பழம் கிடைக்கணும்னா இன்னைக்கு மரம் நடணும். கவுண்டர்கள் இப்ப மரம் நடுவாங்க, 10 வருஷம் கழிச்சு கனி சாப்பிடுவாங்க. பொறுமை இருக்கும், எதிர்காலத்துக்கு திட்டமிடுவாங்க. இன்னைக்கு நாம உடனடி திருப்தி தான் விரும்புறோம். இப்பவே எல்லாமும் வேணும், கடன் வாங்கி வாங்குறோம். ஆனா கவுண்டர்கள் காத்திருப்பாங்க, சேர்ப்பாங்க, சரியான நேரத்துல வாங்குவாங்க. பாகுபலி படத்துல சாட் சொல்லுவாங்க, இன்னைக்கு கஷ்டப்பட்டா நாளைக்கு சுகமா வாழலாம்னு. இது கவுண்டர்களோட வாழ்க்கை தத்துவம். 12வது திறமை வணிக வாய்ப்புகளை அடையாளம் காணுதல்.
கவுண்டர்களுக்கு வியாபார வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிற திறமை இயற்கையாவே இருக்கும். எங்க தேவை இருக்கு, எங்க போட்டி குறைவு, எந்த தொழில் வளரப்போகுது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். முன்னோக்கு பார்வை இருக்கும். திருப்பூர்ல துணி தொழில், கோவையில பம்பு தொழில், இரும்பு தொழில் எல்லாமே இந்த முன்னோக்கு பார்வையோட தான் வளர்ந்தது. ஏ வெட்னஸ்டே அட்வர்சரியும் படத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, வெற்றியாளர்கள் வாய்ப்புகளை உருவாக்குறாங்க, தோல்வியாளர்கள் வாய்ப்புகளை தேடுறாங்க. கவுண்டர்கள் வாய்ப்புகளை உருவாக்குறவங்க. எதுவும் இல்லாம இருந்த இடத்துல தொழில் கட்டி எழுப்புவாங்க. 13வது திறமை சமூக பொறுப்பு மற்றும் தர்மம். கவுண்டர்கள் பணம் சம்பாதிச்சா அதை சமூகத்துக்காகவும் செலவு பண்ணுவாங்க. கோவில்கள் கட்டுவாங்க, அறக்கட்டளைகள் நடத்துவாங்க, ஏழைகளுக்கு உதவுவாங்க. வெறும் பணம் சேர்க்கிறது மட்டும் இல்ல, சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கறதும் முக்கியம்னு நம்புவாங்க. இதுதான் நிலையான செல்வத்தோட அடையாளம். நண்பன் படத்துல விஜய் சொல்லுவாரு, நம்ம வெற்றிய நம்மளோட மட்டும் வச்சுக்காம பகிர்ந்து கொடுக்கணும். கவுண்டர்கள் இத நம்புறாங்க. அதனாலதான் அவங்க சமூகத்துல மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு. பணம் மட்டுமே எல்லாம் இல்ல, மனிதநேயமும் வேணும். இப்போ நடைமுறையில இந்த திறமைகளை நாம எப்படி பயன்படுத்துறது? முதல்ல உங்க செலவுகளை குறையுங்க.
தேவையானதை மட்டும் வாங்குங்க. மாசத்துல சம்பளம் கிடைச்சதும் முதல்ல சேமிப்பு பண்ணுங்க, அப்புறம் செலவு பண்ணுங்க. கடன்களை முடிஞ்ச வர தவிருங்க. இருக்கிற கடன்களை விரைவா முடிக்க முயற்சி பண்ணுங்க. இரண்டாவது, உங்க பிள்ளைகளுக்கு பணம் பத்தி கத்துக் கொடுங்க. அவங்களுக்கு சேமிப்பு பெட்டி வாங்கி கொடுங்க. வாரந்தோறும் கொஞ்சம் பணம் சேர்க்க சொல்லுங்க. அவங்க சேர்த்த பணத்துல சின்ன முதலீடு செய்ய கத்துக் கொடுங்க. நடைமுறை கல்வி கொடுங்க. மூன்றாவது, பல வருமான ஆதாரங்களை உருவாக்குங்க. முதன்மை வேலை இருக்கட்டும், அதோட ஏதாவது சிறிய தொழில் ஆரம்பிங்க. இணையதளத்துல ஏதாவது வேலை பாருங்க. வாடகை வருமானம் கிடைக்கிற மாதிரி திட்டமிடுங்க. ஒரே கூடையில எல்லா முட்டையும் வைக்காதீங்க. நான்காவது, நீண்டகால சிந்தனை வச்சுக்குங்க. இன்னைக்கு மட்டும் யோசிக்காம 5 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும்னு நினைங்க. அதுக்கேத்த மாதிரி முதலீடுகள் செய்யுங்க. நிலம் வாங்கணும்னா இப்பவே ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வாங்குங்க. ஐந்தாவது, உங்க சமூகத்தோட தொடர்பை வலுப்படுத்துங்க. உறவுகள், நண்பர்கள், சமூகத்தவங்களோட நல்ல உறவு வச்சுக்குங்க. ஒருத்தருக்கொருத்தர் உதவுங்க. வலை தொடர்பு உண்மையானதா இருக்கட்டும். எல்லாரும் வளரட்டும். ஆறாவது, கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்தோட வாழுங்க. வெற்றி எளிதில் வராது. உழைப்பு வேணும், பொறுமை வேணும், ஒழுக்கம் வேணும். காலையில சீக்கிரம் எழுங்க. வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. கடைசியா ஒரு முக்கிய விஷயம், கவுண்டர்களோட இந்த திறமைகள் ஒரு நாள்ல வந்ததில்ல. தலைமுறை தலைமுறையா கடைபிடித்த பழக்கங்கள், கத்துக்கிட்ட பாடங்கள், அனுபவங்கள் மூலமா வந்தது. நாமும் இன்னைக்கு ஆரம்பிச்சா, நம்ம பிள்ளைகள் தலைமுறைக்கு இதை கடத்தினா, நம்ம குடும்பமும் பொருளாதாரத்துல வலிமையாயிருக்கும். பொன்னியின் செல்வன் படத்துல ஒரு வசனம் வரும், வாழ்ந்து காட்டு, வெல்ல தெரிந்தவன் நீ. இதுதான் கவுண்டர்களோட வாழ்க்கை முறை. அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க, வெற்றி பெறாங்க. நாமும் இந்த பாடங்களை கத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இது எந்த சமூகத்துக்கும் பொருந்தும், எந்த மனிதருக்கும் உபயோகமானது. கவுண்டர்களோட பணம் மற்றும் வியாபார திறமைகள், இது நம்ம எல்லாருக்குமான பாடங்கள். இன்னைக்கே ஆரம்பிங்க. உங்க செல்வ பயணம் இன்னைக்கே துவங்கட்டும்.